இன்றோடு நம்முடைய இளைஞரணி நாற்பத்தி நாலு ஆண்டு ஆண்டுகள் முடித்து நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கின்றோம் அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய மகிழ்ச்சியும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நேரத்தில் நான் நாற்பத்தஞ்சாவது வருஷத்தில் நம்ம அடியெடு வைக்கிறோன்னா இந்த நேரத்தில் நான் பொறுப்பு நம்ம இருக்கிறோன்னா அதுக்கு மிகப்பெரிய பெருமை அந்த வாய்ப்பை அளித்த எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் சேர்த்து அந்த வாய்ப்பை அளித்த கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நீங்க பேசும்போது சொன்னாங்க நான் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அனைத்து தேர்தலிலையும் நம்முடைய கழகம் வெற்றி பெற்றிருக்கின்ற அதற்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு அந்த உத்துவகத்தை கொடுத்துருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அமைப்பாளர்களுக்கும் துணைப்பாளர்களுக்கும் முதலுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே பேசினவங்க பல பேர் சொன்னாங்க இந்தியாவிலே ஒரு இயக்கத்திற்கு அணி என்றால் அது திராவிட முன்னேற்றக் கழகம் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் துவங்கிறதுக்கு முன்பே இளைஞர் அணியை துவக்கி வைத்தவர் நம்முடைய தலைவர் அதுபோல போல கழகத்தில் பல அணிகள் இருந்தாலும் அதில் முதல் அணி நம்முடைய இளைஞரணி என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் அதை நாம் நிரூபித்தும் காட்டியிருக்கின்றோம் சேலம் சேலத்தில் நம்முடைய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டை சென்ற டிசம்பர் மாதம் நடத்தி அதையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடு நடத்திக்காட்டைய உங்கள் அனைவருக்கும் பேருக்கும் அந்த மாநாட்டின் வெற்றிக்காக உழைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நான் ஏற்கனவே நன்றி சொல்லியிருந்தாலும் மீண்டும் இன்றைக்கு இந்த நாற்பத்தைந்தாவது ஆண்டில் அடி அடித்து வைக்கின்ற இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் போல் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று மக்களை சந்தித்து நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் நான் மட்டுமல்ல நீங்களும் ஈடுபட்டீர்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு முறை ஏழு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் இதுவரை எந்த எந்த முறையும் இல்லாத அளவுக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டாவது ஜெயிச்சிருவோன்ற அந்த நம்பிக்கையில் வந்தார் நான் அப்பவே சொன்னேன் நீங்கள் ஆறு முறை இல்லை ஆயிரம் முறை வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எங்கள் தலைவரையும் சமூக நீதியும் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அதை நிரூபித்து காட்டிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்முடைய இளைஞரணியின் சார்பாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய மாநில துணை செயலாளர் திரு பிரகாஷ் அவர்கள் இந்த முறை ஈரோட்டில் சென்ற முறை அவருக்கு தவறிவிட்டது சட்டமன்ற தேர்தலின் பொழுது அப்பொழுதே நான் வாக்குறுதி கொடுத்திருந்தேன் இந்த முறை அவருக்கு அந்த போட்டியிடுகின்ற வாய்ப்பு கிடைத்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க நம்முடைய மாநில துணை செயலாளர் திரு பிரகாஷ் அவர்களுக்கும் இந்த இளைஞரணி கூட்டம் தங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றது டெல்லிக்கு போகிறதுனால இளைஞரணி பணிகளை மறந்துவிட மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன் இப்போ என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டார் ஆனால் நாளைக்கு டெல்லிக்கு கிளம்புறேன் வரத்துக்கு இருபது நாள் ஆகும் அப்படின்னு டெல்லிக்கு சென்றாலும் இளைஞரணி பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்கன்னு நான் நம்புகிறேன் திரு அதே போல திரு அண்ணாதுரை சி அண்ணாதுரை அவர்களும் இந்த முறை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார் அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே டெல்லிக்கு சென்றாலும் இந்த நேரத்தில் இன்னொரு நன்றியும் வேண்டும் சொல்லியாக வேண்டும் விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றி அதற்கும் நாம் அத்தனை பேரும் களத்தில் இறங்கி போகிற நம்முடைய பிரச்சாரங்களை எல்லாம் மேற்கொண்டோம் நான் இரண்டு நாட்கள் விக்கிரவாண்டியிலே சுற்றி சுற்றி என்னுடைய தேர்தல் பணிகளில் ஈடுபட்டேன் என்னை விட அதிகமாக இங்கே வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் நீங்கள்லாம் கிட்டத்தட்ட பதினைந்து நாள் இருபது நாட்கள் விக்கிரவாண்டியிலே போய் தங்கி உங்களுடைய தேர்தல் பணிகளை நீங்கள் ஆற்றிருக்கிறீர்கள் ஆய்வுக்கூட்டங்களை கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர்களும் வர சொல்லி அவங்களுடைய புக்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கிறீங்க இன்னும் எப்படி சிறப்பாக செய்யலாம் அப்படின்ற ஆய்வுக் கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் உங்களில் பல பேர் இன்னும் சொல்லப்போனால் உங்களில் அத்தனை பேருமே விக்ரமாண்டி இடைத்தேர்தலில் நீங்கள் தேர்தல் பணியை ஆற்றிருக்கிறீங்க அதை கேட்கும்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது எனவே அந்த தேர்தல் வெற்றியிலையுமே உங்களுடைய பங்கு மிக மிக முக்கியமான பங்கு அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கின்றோம் என்றால் இன்னைக்கு இங்கே பேசியது போல் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் கோட்டையில் இருக்காங்க ஒரு நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு இருக்கிறாங்க அங்கே இருந்தாலும் அவங்களுடைய முழு நினைப்பும் முழு எண்ணமும் இந்த அன்பகத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிங்களுக்கு தான் கண்டிப்பாக இருக்கும் ஏன்னால் நேற்று நள்ளிய எனக்கு தொலைபேசியில் அழைப்பு ஒரு பதினோரு மணிக்கு தொலைபேசியில் அழைத்து என்னென்னா நாளைக்கு நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளா இளைஞர் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி வாழ்த்துனாங்க அதே போல் இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கெல்லாம் தொலைபேசியில் அழைத்து என்னுடைய வாழ்த்துக்கள் இளைஞர் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க தலைவர் எந்த பொறுப்புக்கு போனாலும் எந்த பெரிய பொறுப்பு அடைஞ்சாலும் மாநாட்டில் நான் சொன்ன இந்த இளைஞர் அணி மாநில இளைஞரணி செயலாளர்ன்ற பதவி எப்பவுமே இந்த எங்களுடைய இளைஞர் அணிக்கு பிராண்ட் அம்பாசடர்னா அது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் அதைத்தான் அவரும் விரும்புவார் என்றால் அவர் உழைச்சிருக்கிறாரு இன்னைக்கு எந்த பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கிறாருன்னா இளைஞரணி தான் அதற்கு அடித்தளமிட்டது இங்கே நிறைய பேர் உள்ளாட்சி பொறுப்புகளில் நிறைய முக்கியமான பொறுப்புகளுக்கு பொறுப்புகளுக்கு வந்திருக்கிறீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எதுவும் நியமன பொறுப்பு கிடையாது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதே போல் மாவட்ட செயலாளர்களாக எனக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க ஒன்றிய பல பேர் வந்திருக்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக முதலமைச்சராக வந்திருக்காங்கன்னா அது வந்து இந்த இளைஞரணி போட்ட இளைஞரணியில் அந்த உழை உழைப்புக்கு கிடைத்த அந்த அடித்தளம் தான் எனவே இன்றைக்கு முரசொலி சமூக வலைதளங்கள் இருக்கிறோம் ஏற்கனவே இளைஞரனுக்கு என்று ஒரு சமூக வலைதளம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஒரு வருவாய் மாவட்டத்திற்குன்னு தனியாக ஒரு சமூக வலைதள பக்கங்கள் இன்ஸ்டாகிராம் எக்ஸ்தலம் ஃபேஸ்புக் அப்படின்னு ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் துவங்கி இருக்கின்றோம் இந்த பைலட் ப்ராஜெக்டாக இருந்து இங்கே அன்பத்தில் இந்த அடுத்த ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு இந்த சமூக வலைதள பக்கங்கள் இங்கேருந்தே இயங்கும் இதற்கான பயிற்சி இவரை பேசி முடிந்தது பிறகு இந்த நிகழ்ச்சி முடிந்தது பிறகு இதற்கான பயிற்சி உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இப்பொழுது எப்படி அரசியல் களம் மக்களை சந்திக்கிறோம் அந்த களம் எவ்வளவு முக்கியமோ அதே போல் இன்றைக்கி இந்த சமூக வலைதளங்களும் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வெறும் பொய்களையே பரப்பி பொய்யையே பேசி மட்டுமே அரசியல் பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய இயக்கத்திற்கு தான் இந்த வரலாறு இருக்கின்றது திராவிட இயக்க வரலாறு நம்ம பாசன கூட்டம் நடத்தணும்னு சொல்கிறோம்ல மா ஒரு தொகுதிக்கு ஒரு பாசன கூட்டத்தை நடத்தி காட்டணும் தலைவருடைய கட்டளையின் பேரில் ஒரு தொகுதிக்கு நடத்தி காட்டணும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும் இப்போ ஒன்றிய அளவுகளையும் பாசறை கூட்டங்களை நடத்த இருக்கின்றோம் இந்த சமூக வலைதளங்கள் மிக மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது அந்த பயிற்சியை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அனைவரும் சமூக வலைதளங்களில் இன்னும் சிறப்பாக நீங்கள் எல்லாம் செயல்படணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய முரசொலி பாசறை பக்கம் காலைல எழுந்திரிச்சோன்னே தினமும் முரசொலி தவறாமல் படிச்சிருக்கேன் தலைவருடைய அறிக்கைகள் நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் என்னுடைய அறிக்கைகள் படித்து அந்த பாஸ் பாசறை பக்கம் குறிப்பாக முரசொலியுடைய கடைசி பக்கத்தை கடந்த கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக சென்ற வருடம் ஜனவரி மாதம் ஆரம்பித்தோம் தினமும் இளைஞர் ஒரு பக்கத்தை ஒதுக்கி முரசொல்லி பாசறை பக்கத்தை முரசொலியில் கடைசி பக்கத்தை வெளியிட்டிருக்கிறோம் அது மட்டும் இல்லை இளைஞர் முதன்முறையாக ஒரு பதிப்பக்கத்தை துவங்கி புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அனைத்து புத்தக கண்காட்சிகளும் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது அதையெல்லாம் படித்து இந்த சோஷியல் மீடியாவில் இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இயங்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதுபோல் இளைஞர் அன்னைக்கு தலைவர் அவர்களிட்ட கட்டளைகள் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நூலகம் துவங்க வேண்டும் என்று கூறியிருந்தார் அதே போல் இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஐம்பது தொகுதிகளில் ஐம்பது நூலகங்களை இளைஞர் சார்பாக திறந்திருக்கின்றோம் அந்த ஐம்பது மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மீதம் இருக்கின்ற அந்த சட்டமன்ற தொகுதிகளில் விரைவில் நிறைய இடத்துல தயாராக இருக்கின்றது நான் சுற்றுப்பயணம் செய்ய சொல்லும்பொழுது பொழுது அவங்க துவங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க நான் வரும்பொழுது கண்டிப்பாக அனைத்து நூலகங்களும் விரைவில் துவங்கப்பட்டு மக்களுக்கு பொதுமக்களுக்கு மாணவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் போல் நூறு பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் தேர்ந்தெடுக்க கொடுக்க வேண்டும் பேச்சு போட்டி நடத்தி தமிழ்நாடு முழுக்க பேச்சு போட்டி நடத்தி நூறு சிறந்த பேச்சாளர்களை தலைமை இடத்தில் கொடுக்க வேண்டும் என்று தலைவர் கட்டளியிருந்தார்கள் அந்த பணியை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம் ஆய்வுக் கூட்டத்தின் பொழுது உங்கள்கிட்ட நான் அதில் விசாரித்தேன் அவங்க அத்தனை பேருக்கும் அந்த ஃபேம்ஃபிலெட்லாம் கொடுக்கப்பட்டு உங்கள் பகுதியில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளுக்கும் அது கொடுக்கப்பட்டு வர இருபத்தி ஐந்தாம் தேதி முன்னாடி அந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் மாவட்டத்தில் மாவட்ட அளவில் பேச்சு போட்டி நடத்தி விரைவில் நடுவர்கள் முப்பது நடுவர்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம் அவங்களாம் தேர்ந்தெடுத்து உங்களுடைய மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்து அந்த பேச்சு போட்டியும் மிகச்சிறப்பாக சிறப்பாக நடத்தி சென்னையில் ஒரு மிக பிரம்மாண்டமான மிக எழுச்சியான முறையில் ஒரு பேச்சு போட்டி நடத்தி சிறந்த தமிழ்நாட்டிலே சிறந்த நூறு பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற அந்த பணியை தொடர்ந்து செய்வோம் அதேபோல் இல்லந்தோறும் இளைஞரணி பல மாவட்டங்களில் மிகச் சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறீங்க அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சில மாவட்டங்களில் இன்னும் துவங்க இல்லை ஏன்னா தொடர்ந்து தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கிறோம் இந்த இல்லந்தோறும் இளைஞரணி மிக மிக முக்கியமான பணி வீட்டுக்கே போய் இளைஞர்களை சந்தித்து அவங்க கிட்டமைகளில் இளைஞர்களில் ஏன் சேரணும் இளைஞர்கள் என்னென்ன பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம் திமுக அரசுடைய திட்டங்கள் சாதனை எல்லாம் சொல்லி சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த பணிகளையும் விரைவுபடுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் துணை செயலாளர்கள் ஆறு பேர் ஏழு பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் பல பணிகள் அமைச்சராக ஆனதுக்கு பிறகு விளையாட்டுத்துறையின் சார்பாக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக பல பணிகள் இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கும் பயணம் பண்ணி ஆய்வுக் கூட்டங்களினால் இன்டர்வியூவில் ஈடுப நேர்காணலில் ஈடுபட முடிய முடியவில்லை என்றாலும் துணை செயலாளர்கள் அவங்க தான் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒவ்வொருத்தரையாக சந்தித்து அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாங்க அதை வச்சு தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள் எனவே அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல் விரைவில் ஒன்றிய அளவில் பேரூர் பகுதி அளவில் நியமிக்க வேண்டிய நிர்வாகிகள்லாம் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கே பேசிய பலவே தீர்மானமெல்லாம் நிறைவேற்றுங்க முதலமைச்சருக்கு துணையாக நான் வர வேண்டும் என்று இந்த தீர்மானம்லாம் நிறைவேற்றப்பட்டது பத்திரிகையில் வருகின்ற முடிக்கல பத்திரிகையில் வருகின்ற கிசுகிசுகள் வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ அப்போ நம்ம ஒரு கோல் போட்டு வச்சுருவோம் குண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே பேசியிருக்கிறீங்க எப்படி தலைவர் எந்த பொறுப்புக்கு சென்றாலும் அவர் மனதிற்கு அவர் பலமுறை சொல்லியிருக்கார் அந்த இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான் அவருக்கு மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு அதே போல் துணை முதலமைச்சர் அப்படின்னு பலபடி நான் வந்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது கூட சொன்னேன் ஆமாம் எல்லா அமைச்சர்களுமே எங்களுடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அமைப்பாளர்களுமே நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம் எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்தாலும் என்னுடைய மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்புன்னா அது கண்டிப்பாக இந்த இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் அந்த பொறுப்பு தான் எனவே எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்துவிட மாட்டேன் இருக்க வேண்டிய பணிகள் பணிகள் ஏராளம் எப்படி தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உழைத்தோமோ எப்படி விக்ரவண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வெற்றிக்காக உழைத்தோமோ அதே போல் வருகின்ற மிக மிக முக்கியமான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்முடைய கழகத்துடைய அரசினுடைய தலைவருடைய சாதனைகளை திட்டங்களை எல்லாம் குறிப்பா பெண்கள் இந்த முறை தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தோம் எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இல்லாத அளவுக்கு இந்த முறை தாய்மார்கள் பெண்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கல் அந்த அளவுக்கு நம்முடைய தலைவருடைய விடியல் பயணம் திட்டம் அந்த கட்டணமேளா பேருந்து திட்டம் அதே போல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த ரெண்டு திட்டமும் பெண்கள் இடத்துல நம்முடைய கழகத்திற்கும் அரசிற்கும் தலைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கிறது எனவே இதையெல்லாம் அதே போல் புதுமை பெண் திட்டம் இப்போ அந்த திட்டத்தை அதாவது அரசு பள்ளியில் படித்து அரசு எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா ரெண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமும் ரெண்டரை லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுக்குறாங்க இதனால் மாணவிகள் வந்து கல்லூரியில் சேர்கிற அந்த சதவீதமே உயர்ந்திருக்கு இப்போ தலைவர் வந்து அந்த திட்டத்தை ஆண்கள் மாணவர்களுக்கும் விரிவுபடுத்திருக்கிறாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து விரிவுபடுத்துகிறாங்க தமிழ் புதல்வன் திட்டம் திட்டம் அப்படின்னு இதெல்லாம் நம்முடைய இளைஞரணி தமிழ்மார்கள் நம்முடைய கழக அரசினுடைய திட்டங்கள் சாதனைகள் எல்லாம் உள்வாங்கி நீங்கள் அதை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடந்தாலும் சரி என்னென்ன கூட்டணி வந்தாலும் சரி ஜெயிக்கப்போகுது நம்முடைய கழக தலைவர் அவர்கள்தான் மீண்டும் தமிழ்நாட்டை ஆளப்போது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் திரு முத்துவேல் பழனிசாமி தான் அது மட்டுமே இளைஞர்கள் தமிழ்மாக நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நம்முடைய நம்முடைய நாற்பத்தைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து எடுத்து வைக்கிறோன்னா இதுதான் நம்முடைய ஒரே குறிக்கோள் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறு திமுக கூட்டணி தான் ஜெயிக்கப் போகுது முதலமைச்சராக நம்முடைய தலைவர்கள் தான் உட்கார போகிறார் இதை தவிர நமக்கு வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து பயிற்சி அந்த எடுக்க போகிறாங்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அதை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நீங்கள் அத்தனை பேரும் சோஷியல் மீடியாவில் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க வேண்டும் தினமும் காலையில் ஒரு பத்து நிமிஷம் சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனால் போதும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் எல்லாரும் இருக்கையிலே அமரங்க யாரும் இன்றைக்கு அதிக தயவு செய்து நன்றி உரை சென்னை தென்மேற்கு மாவட்ட இளைஞர் அமைப்பாளர்